ஐயா, அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி, தமிழகமும் சரி, உங்களுடைய வரி பணத்துல, உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது. அது அப்பன் வீட்டு பணம் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுக்கு, கோபாலபுரத்து பட்டத்தலவரசுக்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான், அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பா வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காரு, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்துல சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா? அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம், அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டுல இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரைடு நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது, அப்பன் வீட்டு பணமா? அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க, பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ அண்ணாமலை புகார் சொன்னான், பாரதிய ஜனதா கட்சி புகார் சொன்னான் என்பதை தாண்டி பதினோரு அமைச்சர்கள், முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள்ல அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னாங்க இப்பவோ அப்பவோ தான் பதினோரு பேர். அது இந்த வாரமா, அது அடுத்த வாரமா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பா? அடுத்த மூன்று பேர் தயாரா இருக்கிறாங்க. வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தயாரா இருக்காரு. நிதி அமைச்சர் இப்பதான் தங்கம் தென்னரசன் சீட்டுக்கு வந்தார், அவரும் தயாரா இருக்காரு. மறுபடியும் பொன்முடி அண்ணன் இன்னொரு கேஸ்லயும் தயாரா இருக்காரு. ஏன்னா இந்த கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் வரை சென்று விட்டு மறுபடியும் உயர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அதில் எந்த நேரத்திலும் கூட தீர்ப்பு கொடுக்கப்படலாம் என்கிற நிலைமையில அனைவருமே இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜனவரி மாசத்திலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதற்கு முன்பு யாரெல்லாம் அமைச்சர்களா இருந்தார்களோ, யாரெல்லாம் எம்எல்ஏக்களாக இருந்தார்களோ, யார் மேலையெல்லாம் ஊழல் வழக்கு இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து விசாரிப்பதாக சொல்லி இருக்கின்றார். இது தமிழகம் தமிழகம் இதுவரை பார்த்திராத ஒரு கட்டத்துக்குள்ள நாம போயிருக்கிறோம். நம்ம குறிப்பாக ஏழை மக்கள் அதை பாராட்டும். இது உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் அம்மா, உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம். காலம் காலமாக எழுபது ஆண்டு காலமாக இந்த வரிப்பணம் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவதற்கு, உங்களுடைய வாழ்க்கை செழிப்பதற்கு வர வேண்டிய வரிப்பணம். இன்னைக்கு பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு பண்ணா நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் வைப்பு நிதி ஒரு இடத்துல இருக்கு. ஜெகத் ரட்சகன் எம்பியினுடைய வீட்டில் ரைடு பண்ணா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக கிடைச்சிருக்கு. ஏன் இதற்கு முன்பு நிதியமைச்சர் பிடிஆர் சொல்றாரு, மகனும் மருமகனுமே ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாங்க. இதை போன்று பட்டியலை போட்டுக்கிட்டே போலாம். இதை அனைத்தையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏழை மக்களுடைய பணம், உங்களுடைய சொத்து. உங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக திட்டமிட்டு கொடுக்கப்பட்ட நிதி. இதை இங்க இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் இத்தனை காலமாக இதை சுரண்டி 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 இன்னைக்கு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில எந்த ஒரு அரசிலும் இருக்கக்கூடிய பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் இல்லைங்கம்மா, எந்த அரசுலையும். தமிழகத்தில் மட்டும்தான் பதினோரு பேர். இதை நீங்கள் கடந்த ஒரு வருட காலமாக ஆக்ரோஷமா ஊழல் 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 பேச ஆரம்பிச்சுட்டு எல்லாத்தையும் கொள்ளை. சென்னைக்கெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும், அவ்வளவு பெரிய மாநகரம், ஆங்கிலேயர்கள் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு மாநகரம். உலகத்திலே சென்னை மாகாணம் மெட்ராஸ் என்று சொன்னால் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. நான்கு நாட்கள் அந்த சென்னையே வெள்ளத்துக்குள்ள தண்ணிக்குள்ள இருக்கு. யாரெல்லாம் குடிசை வீட்டுல சகோதர சகோதரிகள் வாழ்கின்றார்களோ வீட்டை விட்டு விட்டு வெளியே வந்து கேம்ப்ல இருக்கிறாங்க, இன்னுமே வீட்டுக்கு போன பாடு. எப்படி இது நடந்துச்சுங்கம்மா? சென்னையினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட நிதியை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி அதை சாப்பிட்டு ஒரு குடும்பம் காலங்காலமாக அந்த நிதியை வைத்து கொளுத்து இன்னைக்கு சாதாரண மனிதன் ஒரு சாதாரண மழை வந்தாலும் கூட ரோட்டிலே நடக்க முடியாத அளவுக்கு தமிழகத்தினுடைய தலைநகரம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கிறது. தென் தமிழகம் போய் பாருங்க, மோடி ஐயா தூத்துக்குடியை ஸ்மார்ட் சிட்டின்னு ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுக்கிறார். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்கம்மா, ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார் தூத்துக்குடிக்கு ஸ்மார்ட் சிட்டி கடந்த ஒன்பது ஆண்டுகள். இவர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னன்னா, தூத்துக்குடிக்கு நடுவே ஒரு கால்வாய் போகுது, பக்கில் கால்வாய்னு ஒரு கால்வாய்ங்கம்மா, நூத்தி இருபது அடி பெருசு. அதை ஊழல் செய்து அந்த ஸ்மார்ட் சிட்டில வந்த பணத்தை பக்கில் கால்வாயை சுத்தப்படுத்துறேன்னு அதுல ஊழல் பண்ணி நூத்தி இருபது அடி இருந்த கால்வாயை இருபது அடிக்கு சுருக்கி வச்சிருக்கிறான். மழை பெஞ்சா தண்ணி எப்படி போகுங்க? நூத்தி இருபது அடியில போக வேண்டிய தண்ணி வெறும் இருபது அடிக்கு அந்த கால்வாயை வெட்டி வச்சா எல்லா தண்ணியும் பொங்கி ஊருக்குள்ள வந்து இன்னைக்கு தூத்துக்குடிக்குள்ள யாரும் கால் வைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வரலாறு காணாத சேதம் தூத்துக்குடி. முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? தமிழகத்துல ஒரு ஒரு ஊராக வெள்ளக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இந்தி கூட்டணி மீட்டிங், அவருடைய கூட்டணியுடைய மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக டெல்லி போய் மீட்டிங்ல உட்கார்ந்திருக்கார். தூத்துக்குடியிலே வெள்ளம் வந்து முழுமையாக ஐந்து நாட்கள் கழித்து எட்டி பார்க்கிறார். வெள்ளம் வந்தோடனே பையன் அனுப்புறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னங்க மையத்தை வெள்ளத்தை பத்தி?
அவர் ஏதாச்சும் கை கால பேண்ட்டை மடிச்சு விட்டு எப்பாச்சும் இறங்கி போய் குப்பை இரு கையில் அள்ளி இருக்காரா? அவர் சினிமா படத்துல கட் ஆக்ஷன்னா நடிக்கக்கூடிய நடிகர். அவர் நேரா ஒரு சினிமா இயக்குனர் கூட்டிட்டு வெள்ளத்துக்கு பார்க்க போயிட்டார். நீங்க எல்லாம் பார்த்தீங்க. இந்த அளவுக்கு தமிழக வரலாற்றிலே இதை விட மோசமான ஒரு ஆட்சி, எழுபது ஆண்டு காலமாக நாம் பார்த்திராத ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. யாருக்கும் கூட உத்தரவாதம் இல்லைங்க. தமிழகத்திற்கு ஒரு பேரிடரோ ஒரு பிரச்சனையோ ஒரு கனமழையோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நம்மை காப்பாற்றக்கூடிய கடைசியாக யார் இருப்பாங்கன்னா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தான் கடைசியா இருப்பாங்க. பொதுமக்கள் வந்துருவாங்க, இளைஞர்கள் வந்து வேலை செய்ய களத்துக்கு வந்துருவாங்க, பெண்களும் வந்துருவாங்க, உதவி செய்வோம் செய்வோம் என்று. உதவி செய்யறதுக்கும் விட மாட்டாங்க, அரசு இயந்திரத்தையும் இயக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரே ஒரு கட்சி, ஒரு ஆட்சி யாருன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காகத்தான் இந்த யாத்திரையை ஒத்தி வைத்துவிட்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரையும் சென்னை மாநகரத்தில் நீங்க போங்க, வேலை செய்யுங்க. அரசு செய்ய வேண்டிய வேலையை ஒரு கட்சி தொண்டனாக செய்யுங்க. யாத்திரையை ஒத்தி வைத்து விட்டு தென் தமிழகத்துல அரசு செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யுங்க. அனைத்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி இருபது நாட்களாக மக்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால தாங்க அம்மா தாமதமா உங்க ஊருக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டு முறை உங்கள் ஊருக்கு வர வேண்டிய தேதியை ஒத்தி வைத்து விட்டு இன்னைக்கு வந்திருக்கின்றோம். அதற்காக உங்களுடைய மன்னிப்பை கோரிக்கொண்டு, என் கையில் இல்லைங்க அம்மா வர வேண்டும் என்கின்ற ஆசை, ஆனால் நிலைமை எங்களை தாண்டி இருந்துச்சு. உதவி செய்ய வேண்டிய போக வேண்டிய கட்டாயம். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் தலைவர்கள் அனைவருமே சென்னையிலும் தென் தமிழகத்தும் மக்களுக்கு மக்களுடைய நிவாரண பணிகளுக்காக இருந்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாபநாசத்திற்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தார். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்முடைய ஜி டுவெண்ட்டி உச்ச மாநாடு நடந்த பொழுது பாரத் மண்டபம் என்கின்ற ஒரு பெரிய மண்டபத்தை பிரதமர் கட்டியிருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலதான் அமெரிக்காவுடைய அதிபர், ரஷ்யாவுடைய அதிபர், சைனாவுடைய அதிபர், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த ஜி டுவெண்ட்டி மண்டபத்திற்கு மேலே ஒரு மிகப்பெரிய நடராஜர் சிலையை வைத்திருந்தார் பாரத பிரதமர். பார்த்திருப்பேன். பதினெட்டாயிரம் கிலோ பதினெட்டாயிரம் கிலோ அந்த ஒரு நடராஜனுடைய வெயிட் மட்டுமே, அந்த ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் இல்லைங்க, அது மாதிரி பதினெட்டாயிரம் கிலோ, பதினெட்டு டன் மேல பாரத் மண்டபத்தின் மீது நடராஜர் சிலையை வைத்து உலகத்திலிருந்து யார் வந்தாலும் கூட இது நடராஜனுடைய மண் என்று சொல்வதற்காக பாரத பிரதமர் நடராஜனுடைய சிலையை ஜி டுவெண்ட்டி மண்டபத்தில் வச்சிருந்தார். அந்த நடராஜர் சிலை செஞ்சது யாருங்க? உங்க ஊரு பாபநாசத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையில ஸ்ரீகண்ட ஸ்வபதி அவருடைய குடும்பத்தினர் அற்புதமான அந்த பதினெட்டாயிரம் கிலோ நடராஜர் சிலையை வடித்து இந்திய அரசுக்கு அதை அர்ப்பணித்து உங்க ஊருடைய பெருமையை இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அந்த நடராஜனுடைய சிலை சொல்லும். அப்படிப்பட்ட அற்புதமான கௌரவம் நம்முடைய பாபநாசத்துல சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கிறது. சமீபத்தில் நம்முடைய பிரதமர் காசி தமிழ் சங்கம் இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து காசியிலே தமிழ் சங்கமம் நடத்துகின்றார். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் பார்த்தோம், நான்காவது தமிழ் சங்கத்தை பார்த்தோம், எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இன்னைக்கு காசியிலே நம்முடைய தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் சங்கம் சங்கமம் எடுக்கிறான். போன ஆண்டு முதல் ஆண்டு, இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டு. அதுல நம்முடைய திருக்குறள் மொழியை பார்த்தீங்கன்னா போன ஆண்டு பதிமூன்று மொழியிலே மொழிபெயர்த்து பிரதமர் வெளியிட்டார். இந்த ஆண்டு காசியிலே பதினாறு மொழியிலே வெளியிட்டிருக்கின்றார். மறுபடியும் அசாமி, சவாத்தி, போஜ்புரி, போடோ, டோக்ரி, காஷ்மீரி, கொடவா, கொரகா, மைத்திலி, துளு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனுமே நம்முடைய திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய மொழிகள் பத்து மொழியிலையும், ஐரோப்பிய மொழிகள் பர்மீஸ், இங்க பர்மால கிரியோல், மலாய், ஜாப்பனீஸ், டேனிஷ் வெளிநாட்டு மொழியிலும் வெளியிட்டு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திற்கும் நம்முடைய திருக்குறளுக்கும் மறுபடியும் பிரதமர் அவர்கள் பெருமை சேர்த்திருக்கிறார். இதோட நிக்கலீங்க. பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாற்றுத்திறனாளி அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பிரெய்லி மொழியில நம்முடைய சங்க நூட்கள் நாற்பத்தி ஆறு நூட்கள், புறநானூறு, அகநானூறு, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, நாற்பத்தி ஆறு நூல்களை பிரெயில் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார். பாருங்க, இந்த தமிழ் மொழியின் மீது, இந்த மண்ணின் மீது, இந்த கலாச்சாரத்தின் மீது நம்முடைய பிரதமருக்கு இருக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. அதையெல்லாம் தாண்டி நீங்கெல்லாம் சோழ பேரரசு இடத்துல இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில அவருடைய ஆட்சியினுடைய அடையாளமாக இருந்த செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த மாதிரி பேசிக்கிட்டே போலாங்க அம்மா, பேசிக்கிட்டே போலாங்க ஐயா, பேசிக்கிட்டே இருக்கலாம். தமிழுக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய பழைய பெருமைகளுக்கும் மறுபடியும் பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்துல மறுபடியும் அந்த பெருமையை நமக்கு தேடி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான பிரதமர் பத்தாவது ஆண்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழைகளுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இளைஞர்களுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பெண்களுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, விவசாயிகளுக்காக ஆட்சி நடக்குது. சமீபத்தில் பிரதமர்கிட்ட கேட்டாங்க, ஐயா இந்தியால ஜாதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிரதமர் சொல்றாங்க, ஆமா ஜாதி இருக்கு. நம்ம அரசியல்வாதிகள் சொல்ற ஜாதின்னு நினைச்சுக்காது. பிரதமர் சொன்னாரு, ஜாதி இருக்கு, இந்தியால நான்கு ஜாதி இருக்கு, அந்த நான்கு ஜாதிகளுக்காகத்தான் நான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன். பத்திரிகை நண்பர் கேட்டார், என்னங்க அந்த நான்கு ஜாதி? பிரதமர் சொன்னார், முதல் ஜாதி முக்கியமான சாதி, அந்த சாதியிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் ஆட்சி நடத்துகின்றேன். அந்த சாதி யாருன்னா ஏழை சாதி. ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இரண்டாவது ஜாதி இருக்கிறான், அவர்களுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றேன். அந்த இரண்டாவது ஜாதி யாருன்னா பெண்கள் ஜாதி தான். பெண்களுக்காகத்தான் என்னுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா.
மூன்றாவது கேட்டாங்க, என்னங்க ஐயா மூன்றாவது ஜாதி என்ன? மூன்றாவது ஜாதி இளைஞர்கள் ஜாதினார். இளைஞர்கள் முன்னேற வேண்டும், அடுத்த கட்ட இந்தியாவிலே அவர்களுக்கு என்று ஒரு இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன். மூன்று ஜாதி சொல்லிட்டார். ஏழைகள் ஜாதி சொல்லிட்டாரு, பெண்கள் ஜாதி சொல்லிட்டாரு, இளைஞர்கள் ஜாதி சொல்லிட்டாரு. நான்காவது ஜாதி என்னங்க ஐயான்னு கேட்டார். நிறைய பேர் இங்க பாபநாசம் இருக்கு, விவசாயிகள் ஜாதி என்று சொன்னார். விவசாயம் தலைந்து வளர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஆட்சி நடத்துகின்றேன். இந்த நான்கு ஜாதி இந்தியாவில் இருக்கு. ஏழைகள் ஜாதி, பெண்கள் ஜாதி இருக்குங்க, விவசாயிகளுக்கான ஜாதி இருக்கு, இளைஞர் ஜாதி இருக்கு. இந்த நான்கு ஜாதிகள் மட்டும்தான் என்னுடைய கண்ணுக்கு தெரியும். அதில் ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். மிச்ச மூன்று ஜாதிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதற்காக ஆட்சி நடத்துகிறேன். பாருங்க, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவிலே எந்த ஒரு பிரதமருக்கும் இது போன்ற ஒரு கண்ணோட்டம் இல்லை. நம்முடைய பிரதமருக்கு அப்படிப்பட்ட கண்ணோட்டம் இருக்கிறது. பத்து ஆண்டுகள் ஆட்சி முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் நீங்கள் பாரத பிரதமர் கொடுப்பதற்கு தயார் ஆயிட்டீங்கன்னு எனக்கு தெரியுது. தயாராயிட்டு உங்களுடைய பாபநாசம் சட்டப்பேரவை தொகுதி மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில வருது. உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏனாலையும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, எம்பினாலையும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை என்பது பாபநாசத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். சரி, நம்ம எம்எல்ஏ அண்ணா ஜவஹர்லா என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம், அவர் சாதனையை பார்ப்போம். எங்கெல்லாம் இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று முதலில் குரல் கொடுப்பது அண்ணன் ஜவஹர்லா. கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்துல நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இறந்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவையில் பாபநாச தொகுதி பிரச்சனையை பத்தி பேச மாட்டார். அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டுக்கு காரணமான தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறார், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைகீழாக சட்டமன்றத்தில் நிற்கிறார். இரண்டாவது அவருடைய சாதனை என்னன்னா, திமுக காரனே முதல்வர் குடும்பத்தை அப்படி புகழ்ந்து பேச மாட்டான். இவர் முதல்வரை புகழ்ந்து பேசுறது இருக்குல்ல, நீங்க நின்னீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துவிடும். அதை நண்பர்கள் ஜிங் ஜாங் அப்படின்னு. இதை விட முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு யாரும் கூட ஜிங் ஜாங் அடிக்க முடியாது என்பது போல ஜவஹர்லால் அவங்க இருக்கிறார். இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. ரெண்டாயிரத்திலேயே இரண்டாயிரமாம் ஆண்டிலேயே வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வாங்கினார். ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எட்டு ரூபாய். யாராச்சும் கேள்வி கேட்டுருவாங்களா? பைசா கணக்கோட சொல்லணும். ரெண்டாயிரத்து அப்பவே சிபிஐ மேல வழக்கு போட்டுச்சு ஜவஹர்லால் மேல. ஒரு ஆண்டு சிறை தண்டனை எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினேழுல சென்னை மாவட்ட ஆறாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வருவதற்கு தயாரா இருக்கு. அந்த பதினோரு அமைச்சர்களோட அண்ணன் ஜவஹர்லால் அவரையும் சேர்த்துங்க பன்னெண்டாவதா. சோ உங்க தொகுதிக்கு எந்த நேரத்திலும் கூட இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் சகோதர சகோதரிகளே, இதுதான் இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா புழல் சிறையில தனி பிளாக்கே முதலமைச்சர் கட்டி வச்சார். அந்த பிளாக்குடைய பேரு திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்ற இடம் எழுதிட்டா வேலை முடிஞ்சது. வரிசையா பதினோரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்முடைய எம்எல்ஏ ஜவஹர்லா போல அது ஒரு பெரிய குரூப் தமிழ்நாட்டில் இருக்கு. இது மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஊழல்வாதிகளுக்கு இங்க இடம் இல்லைங்க ஐயா. பொறுத்திருந்து வந்தாலும் மொத்தமாக எல்லாரும் உள்ள போகணும். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி பிளாக்கை உருவாக்கி அவரே அடிக்கல் எல்லா இடத்துலயும் போட்டோ ஒட்டிக்கிறார் இல்லைங்களா, அங்கேயும் போய் போட்டோ ஒட்டிக்கணும். ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் வரிசையா பல பேர்த்து மேல இருக்கக்கூடிய கேஸ், கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் நேரா அங்கதான் போவாங்களான்னு இருக்குது. அதனால் ஊழல் மெலிந்த ஒரு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சி அது நம் தலை மீது அமர்ந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் இவர்கள் அடுத்த கட்டம் செல்வதற்காக ஒரு ஆட்சி நடக்குது. இந்திய அரங்கிலே, உலக அரங்கிலே இந்தியாவிற்கென்று தனி ஒரு பெயர், தலை நிமிர்ந்து நம்முடைய நாடு நின்று கொண்டிருக்கிறது. வளர்ச்சி வேகமாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலும் வேகமாக வளரக்கூடிய நாடாக இந்தியா இன்றைக்கு ஏழு சதவீதத்திற்கு மேல நம்முடைய வளர்ச்சி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பாருங்கம்மா, இன்னைக்கு நம்முடைய பட்டத்திலவரசர், பட்டத்திலவரசர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுடைய பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு, தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு, வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டே தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கவுண்ட்ல இருக்கு. எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய். இந்த ஆண்டு பிரதமர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசிற்கு மத்திய அரசு கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாயும் கூட இன்னும் செலவு பண்ணல, இன்னும் அந்த அக்கவுண்ட்ல பாக்கி இருக்கு. மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் தலையிலே வச்சுக்காதீங்க, நாளை நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வர்றாங்க, நாங்கள் பணம் கொடுக்கின்றோம், தைரியமாக இருங்கள்னு முதலமைச்சருக்கு தைரியம் சொல்லியும் முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தென் தமிழகம் வெள்ளத்திலே நிற்கிறது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் மகன் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு பணம் அப்படிங்கிறார்.
அதனால் முதலமைச்சர் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நாம் என்ன சொல்லணும்னாங்க, ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வரி பணத்துல உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது. அது அப்பன் வீட்டு பணம் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோபாலபுரத்து பட்டத்தளவரசுக்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான் அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கார், அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்துல சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா? அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம், அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டுல இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரைடு நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது, அப்பன் வீட்டு பணமா? அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க, பதினோரு அமைச்சர்களும் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கின்றார்கள், அது உங்க அப்பன் வீட்டு பணம். இதை நான் கேட்கலீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கிறேன். அதெல்லாம் எங்க பணம்? யார்? எங்களுக்கு வர வேண்டிய பணம், ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம், விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம், அதையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்று ஒரு வார்த்தை கேட்கிறீங்கன்னா, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தரும் ஈடு இருக்க மாட்டான். ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவங்களுடைய அம்மா அஞ்சு வீட்டுல பாத்திரம் கழுவி, அவங்க அப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல டீ போட்டு வித்து, அதிலிருந்து ஏழை என்கின்ற கஷ்டத்தை பார்த்து வளர்ந்து இந்திய பேரரசனுடைய பிரதமராக பத்தாண்டுகள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வருகின்றாரா என்கின்ற கேள்வி மட்டும்தான் நம்ம கண் முன்னாடி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஏழைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்து விட்டு தமிழ் கலாச்சாரத்தையும் இந்த பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்கன்னா தமிழக மக்கள் திரும்ப உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று இத்தனை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. மத்தியிலே மோடி அரசு மூன்றாவது முறை வருவதற்கும், மாநிலத்திலே திமுக என்கின்ற கட்சியை அடியோடு பெயர்த்து எடுத்து தமிழகத்திலே திமுக என்கின்ற தீய சக்தி இருக்கக்கூடாது என்பதற்காக வரக்கூடிய ஒரு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்தல். ஐயா, இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான சரித்திர பிழை நடந்திருக்கிறது. சரித்திர பிழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றுல நேர்மையான மனிதர் அப்படின்னு பட்டியல் போட்டீங்கன்னா இன்றைக்கும் என்னை என்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுதும் அந்த பட்டியலிலே முதல் ஆளாக வரக்கூடிய ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி இந்த பாபநாசம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்தியாவில ஒரு தமிழன் பிரதமராக வருவதற்கு முழு தகுதி இருந்து கிட்டத்தட்ட பிரதமராக வருவது வந்து வந்துட்டார். ஒரே ஒரு மனிதர் மூப்பனார் அவர்களை பிரதமராக வரக்கூடாது என்பதற்கு சதி பண்ணார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு வாய் திறக்காம இருந்தா எப்பவோ தமிழகத்திலிருந்து முதல் பிரதமர் அன்னைக்கே நமக்கு கிடைச்சிருப்பார் ஐயா ஜி கே மூப்பனார் அவர். கருப்பையா மூப்பனார் அவர்கள் ஒரு தமிழ் பிரதமர் இந்தியா கிடைச்சிருப்பார். கலைஞர் கருணாநிதி செய்த சதியால் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு நழுவி சென்று விட்டது. ஒரு வரலாற்று பிழையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கின்றார். அதற்கு இந்த பாபநாச தொகுதிங்க எப்பவுமே திமுக காரன் நீ உள்ள விடக்கூடாது. இந்த தொகுதிக்குள்ள திமுகவுக்கு இடமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜி கே மூப்பனார் ஐயா அவருடைய புகழை மங்கி அடித்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை கெடுத்து இன்னைக்கு திமுகவுடைய சின்னத்துல அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் பின்னாடி கதவை திறந்து நைசா உள்ள எட்டி பார்த்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதனால் ஏற்கனவே நான் சொன்னதை போல சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கான தேர்தல். தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது, மயிலாடுதுறையுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்க வேண்டும். நீங்கள் அது மனதில் வைக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை நம்முடைய சமகாலத்திலே பார்க்க வேண்டும். இந்த தீய சக்தியை அகற்ற வேண்டும். நம்முடைய சமகாலத்துல தமிழகத்திலும் அந்த மாற்றத்தை பார்க்கணும், தேசியத்தை பார்க்கணும். பாராளுமன்றத்திலே நானூத்தி ஐம்பது எம்பிக்கள் கூடும் பொழுது தமிழகத்தும் புதுச்சேரியிலிருந்து நாற்பது எம்பிக்கள் அங்கே அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய கையிலே அந்த வாய்ப்பு இருக்கு. மற்றவர்கள் செய்த வரலாற்று தவறை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சகோதர சகோதரிகள். நம்முடைய கையில நம்முடைய ஓட்டு நம்முடைய விரல்ல இருக்கு.
மோடி ஐயாவுடைய கடினமான முயற்சிக்காக, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அவர் பாடுபட்டதற்காக, நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள், நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை உலக அரங்கிலே கௌரவப்படுத்தியதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் அனைவரும் கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாய்ப்பளித்து இந்த தொகுதியிலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வருவதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில நான் படித்து முடித்த பிறகு, நான் சொல்லி முடிச்ச பிறகு நிறைய நண்பர்கள் மேல வருவாங்க. மோடி ஐயா அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய திட்டங்கள் மூலமாக பயன்பெற்றவர்களை மேல கூப்பிடுவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பார்க்கலாம், நீங்க பத்து பேரை கூப்பிட்டுருப்பாங்க, பத்து பேர் பேசுவாங்க, நீங்க பாப்பீங்க நான் பேசி முடித்த பிறகு. ஆனா இந்த ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும், நீங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்துல மட்டுமே மோடி ஐயா செய்திருக்கக்கூடிய சாதனையை உங்கள் முன்னால் நான் வைக்கிறேங்க ஐயா. இன்னைக்கு மோடி ஐயா அவருடைய கனவு ஒரு ஒரு வீட்டிற்கும் கூட குடிநீர் என்பது குழாயிலே வர வேண்டும். சகோதரிகள் நிற்கிறீங்க, கடினமா வேலையை பார்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு கால் கடுக்க நின்றுட்டு இருக்கிறீங்க. என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் நிற்கிறீங்க. மோடி ஐயாவுடைய கனவு என்னன்னா, நீங்கள் யாருமே குடத்தை எடுத்துக்கொண்டு நடந்து சென்று ஒரு கிலோமீட்டர்ல குடிநீர் பிடித்துக் கொண்டு வரக்கூடாது என்பது மோடி ஐயாவுடைய சபதம். கனவு இல்லைங்க, சபதம் அது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முடிவதற்குள்ள உங்கள் எல்லா வீட்டிற்குமே குடிநீர் குழாய் மூலமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்துல இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மூன்று லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வீடுகளுக்கு குழாய்கள் மூலமாக குடிநீர் கொடுத்திருக்கிறோம். திமுக கார பண்ண சாதனை என்னன்னா, ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து நாலாயிரம் ரூபாய் அவங்கள்ட்ட இருந்து கமிஷன் வாங்குறது அவன் பண்ண சாதனை. நூறு சதவீதம் மத்திய அரசுடைய பணத்தில இலவசமாக ஒரு ஒரு வீட்டுக்குமே குடிநீர் கொடுப்பது லட்சியமாக மோடி ஐயா செயல்பட்டுக் கொண்டிருக்காங்க. இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று சதவீத வீட்டுக்கு தான் தண்ணி கொடுத்திருக்கோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் பதினாறு சதவீத வீட்டுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. மூன்றாவது முறை நம்முடைய ஆட்சியில நூறு சதவீதம் எல்லா வீடுகளுக்கும் குழாயிலே குடிநீர் கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது திமுக காரன் ஒரு கனெக்ஷனுக்கு வாங்குற நாலாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கமிஷனையும் தடுத்து நிறுத்துவோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். சகோதர சகோதரிகள், இலவச கழிப்பறைகள் மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்துல இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு வீடுகளுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல தஞ்சாவூர்ல மட்டுமே இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சு லட்சம் ரூபாய் மோடி ஐயா இன்சூரன்ஸ் திட்டம் இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு பேர். முன்னூத்தி பன்னெண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி பன்னெண்டு பேர் அஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் திட்டத்தை நீங்க ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில பயன்படுத்தி இருக்கிறீங்க ஐயா.